Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீலுக்குட்டி போவாத, நானும் வாரேன். நீலு நில்லு.
போதுமா எப்படி குடஞ்சு எடுத்து போட போறியா?
போதும் இந்த மனுஷன் தந்திருக்க துட்டுக்கு இவ்வளவுதான் சரிப்படும் நினைக்கேன். கூட கூட வந்துடக்கூடாது பத்தியா? அப்புறம் நம்ம அண்ணாச்சி கடை மாதிரி கடன்லாம் அங்க வைக்க முடியாதுல டி.
வேணா எடுத்து படுக்க ஏன்ட்டு துட்டு இருக்கு.
வேண்டாம் டி, கடன்லாம் வாங்குறது எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல. வேணும்னா உன்ட்டு அவசரம்னு கேட்பேன் பத்துக்கா, இது தேவையில்லை பத்தியா. வேணும்னா தட்டுப்பட்ட சாமான்களை நம்ம அண்ணாச்சி கடையில வாங்கிக்கிடலாம். இல்லைன்னா என் மாப்பிள்ளைகிட்ட சொன்னா டக்குன்னு வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்துருவாரு டி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. போமா.
அப்படியே முன்ன நோக்கி போ, நான் பின்ன நோக்கி வரேன். அப்படியே நம்ம பில்ல போட்டுட்டு வீட்டை நோக்கி போவோம். நீ வர முடு போல கூடையை கொண்டு வந்திருக்க, இந்த பொருளெல்லாம் உள்ள அடைக்க முடியுமா?
என்னடி அப்படி சொல்லிவிட்ட? கூட பார்க்கதான் சிறுசு. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த கூடையை தானே நான் எங்க போனாலும் எடுத்துட்டு போறேன். எவ்வளவு பொருள்னாலும் பிடிக்கும் பாத்துக்கா, உள்ள போட்டு அடைச்சு கொண்டு போயிடலாம். நீ அதை பத்தி கவலைப்படாத, வா போவோம்.
நீலுக்குட்டி. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? நான் எப்படி இருக்கு தொங்கிட்டு போற பதிலா ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா ஆமா ஆமா, இன்னைக்கு விளாக்ல இதான் வரப்போகுது. என் ஒய்ஃப் தான், என் ஒய்ஃப் படத்துல எப்படி பறக்கான்னு. நீலுக்குட்டி, நம்ம வியூவர்ஸ்க்கு உங்க அழகு முகத்தை கொஞ்சம் காட்டுங்கடா. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என் ஒய்ஃபோட மூஞ்சிய அப்படியே தக தக தகன் தங்க நீலா மாதிரி வெட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடியுது. நாளைக்கு பார்க்கலாம். என்னடா நடு ரோட்ல இப்படி போய் படுத்து கிடக்கான பெப்பரப்பன்னு அப்படின்னு நினைக்கலாம். அதை பத்திலாம் நான் கவலைப்பட மாட்டேன். என் நீலுக்குட்டி தான் எனக்கு முக்கியம். போயிட்டு வரேன், நாளைக்கு பார்க்கலாம். Bye bye friends. அட பாவி, ஒரே டொம்கிடிர்னு போட்டு போட்டு ஓடிட்டாளடா. எம்மா, இவளுக்கு என்னைக்கு தாலி கட்டணும் அன்னைக்கே என் வாழ்க்கை சுவாலி முடிஞ்சு போச்சு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
வயிறு வேற பசிக்கு, சோறு வேற திங்கணும். போன மருமோள காணலையே, வந்ததானே சோறு திங்கணும். எனக்கு என் மருமம் இல்லாம சோறு திங்கிறதுக்கு ஒரு உருண்டை கூட உள்ளே இறங்காது. அப்படி பழகி போயிட்டு என்ன செய்ய, என் மருமம் ஒரு நாள் அம்மா வீட்டுக்கு போனாதான் தெரியும் என் கதை. அதனால தானே என் மருமகளை எங்கேயும் போக விடாம என் பக்கத்துலயே உட்கார வச்சிருக்கேன். ஒவ்வொரு தேலும் எப்படிதான் மரும கூட சண்டை போட்டு கிடக்கலாமா, எப்படிதான் மனசு வருது தெரியல. நமக்கு அப்படி மனசு வர மாட்டேங்க. Chellathayi, ஏக்கா பஞ்சவர்ணக்கா, என்ன அங்கடி நின்னுட்டு இருக்க, உள்ள வாக்கா. என்ன கிழவிக்கு மூஞ்சில அறலே இல்ல, ஒரு மாதிரி இஞ்சி தின்னது மாதிரி உட்கார்ந்திருக்காளே. உட்காருக்கா, ஏன் அப்படி கல்லு கணக்கு நின்னுட்டு இருக்க, உட்காரு. ஏன்க்கா மூஞ்சே ஒரு மாதிரி இருக்கு, மூஞ்சே சரியில்லையே, என்ன பிரச்சனையாக்கா வீட்டுல? கேக்கேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத, வாட்டி எதுவும் உனக்கு உளுந்தா அதான் ஒரு மாதிரி இருக்கே, மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு. என்ன Chellathayi இப்படி சொல்லிவிட்ட? வாட்டு போடும்போது பாக்கலையாக்கோ? எல்லாரும் என்கிட்ட என்ன தெரியுமா வந்து சொன்னவா, ஏன் பஞ்சவர்ணக்கா உனக்கு தான் ஓட்டு போட்டோம், ஏன் பஞ்சவர்ண பாட்டி உனக்கு தான் ஓட்டு போட்டோம், நான் அவ்வளவு பேரும் சொல்லாத ஆள் கிடையாது. நானும் எல்லா தாலையும் எண்ணி போட்டேன், எல்லா ஓட்டும் எனக்கு தான் விழுந்திருக்கு. அப்படியாக்கா, அப்ப ரொம்ப சந்தோஷம், அப்ப நீ தான் ஜெயிப்ப, இதுல என்ன சந்தேகம்? உறவு எங்க வரும்போதே ஒரு மாதிரி மூஞ்ச ஒரு சைஸா வச்சுக்கிட்டு வந்த, என்னத்த சொல்ல இருக்கு? என் மருமகளுக்கு அக்கா அம்மாவே ஊர்ல இருந்து வாரானா, என் மருமகாரி உருண்டு பரண்டு ஓடி இருக்கா துட்டை வாங்கிட்டு என் மவன்ட்ட. ஆமாக்கா, என் மருமகளையும் கூட்டிட்டு தானே போயிருக்கா, ஏதோ சூப்பர் மார்க்கெட்ல போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காள் ஒரு ரெண்டு பேரும். அப்படியா, உன் மருமகளையும் இழுத்துட்டு தான் போனாலாக்கோ? அதானே கேட்டேன். ரெண்டு பேரும் இணை பெரியாத தோழிகள்ல ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிய மாட்டாளுவா. இக்கா அப்படி சொல்லாதக்கா, நம்ம வயசுல நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், நம்ம பேசிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். அதே மாதிரி தானே அவ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் வயசு வித்தியாசம், அவ ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்காளுவா, இருந்துட்டு போட்டுமே. இதுல என்ன இருக்கு தப்பு? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்டா இருக்குது, நல்லது தானே. மருமவா ஃப்ரெண்டா இருக்கிறத பத்தி நான் குத்தம் சொல்லல, இருந்துட்டு போட்டு. என் மருமகாரி அவ வீட்டு ஆள்கள்லாம் வருதுன்னு சொன்னோன்னே என் மோவன்ட்ட இருக்க பணத்தெல்லாம் பறிச்சுட்டு போய் அங்கே இங்கே ஜாமான் எல்லாம் வாங்கி போட்டு பொங்கி பொரிச்சு தட்டதுக்கு ரெடியா காத்திருக்கா. அவ வீட்டு ஆள்கள்னா அவளுக்கு தனியா கண்ணு தெரியுதுல்ல. இதே மாதிரி என் வீட்டு ஆள்கள் வரட்டும், ஏதாவது செய்து தராளா? என் மோவன் சம்பளத்தெல்லாம் அவ வீட்டு ஆளுகளுக்கே செஞ்சு செஞ்சே அழிச்சு போடா போல இருக்கு. எனக்கு என்னவோ தெரியல, போற போக்க பார்த்தா என் மோவனை நாடு தெருல நிப்பாட்டி போடா போல இருக்கு. என்னக்கா இப்படி சொல்லிவிட்ட? உனக்கு நேரத்துக்கு நேரம் சோறாக்கி இட்லியை வச்சு தோசை சுட்டு என்னனாலும் செய்து எடுத்து தரதானே செய்த உன் மருமவா, ஏன் இப்படி குறை சொல்லுத? புஷ்பா கக்கா அன்னைக்கு ஊர்ல இருந்து வரும்போது ரெண்டு கட்டை வச்ச பை நிறைய சாமான்லாம் கொண்டு வந்து இறக்குனால அவ வயல்ல அடக்க கத்திரிக்காய் மாங்காய் அது இதுன்னு ஏகப்பட்ட காய்கறி எல்லாம் கொண்டு இறக்குனாலக்கா. ஆமா கொண்டு வந்துட்டா, அப்படியே கொண்டு வந்து தட்டிட்டா. அப்படி சொல்லாதக்கா, எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்தது மட்டும் இல்லாம ஊருக்கு போகும்போது தியானுக்கும் மலருக்கும் கையில ஆளுக்கு ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா கொடுத்துட்டு தானே போயிருக்கா. உன் பியாத்தி மார் தானே கையில வாங்கியிருக்காளுவா. ஆமா பொல்லாத ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா என் பியாத்திமார்களுக்கு அதுக்கு மிச்சமா நான் செய்வேனே. நீ என்னத்தக்கா செஞ்ச? உன் பியாத்திமார்களுக்கு என்னத்த செஞ்ச சொல்லு பாப்போம். இந்த பாரு Chellathayi, இப்ப நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுதியா, என் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுதியா சொல்லு. இக்க நியாயத்தை தானே சொல்லுதேன், நியாயம் பக்கம் நான் எப்பவுமே நிப்பேன். ஏக்கா நான் ஒன்ன சொல்லுதேன் தப்பா நினைச்சுக்கிடாத, அதான் முதல்ல சொல்லிடுதேன். இந்த கோவப்படாதேன்னா, ஏன்னா நிறைய வீடுகளை நான் பாக்கேன்க்கா, மருமகளை கண்டாலே ஆப மாட்டேக்கு. பிள்ளைகளுக்கு லீவ் விட்டோன்னே மருமோ எப்போ அம்மா வீட்டுக்கு ஒளிஞ்சு போவா, நமக்கு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சில ஆள்கள் கூட நினைக்கும்க்கா. ஆனா நானும் அப்படி இல்லம்மா, என் மரும எங்க ஒரு ஒரு அரை மணி நேரம் காணலனாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவ இங்க இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அங்க எங்க சுத்திக்கிட்டு எத்த எத்தையும் சுத்திட்டே அலைவா. இப்ப பாருக்கா, ஒரு அரை மணி நேரம் தான் சூப்பர் மார்க்கெட்டு போயிருக்கா, அதுக்குள்ள எனக்கு என்னவோ போல இருக்கு, வீடே வெறிச்சுன்னு கிடக்க மாதிரி இருக்கு. அதான் உன் செல்லம்மாவா பக்கத்துலயே வந்துட்டாளே, இனிமே உனக்கு என்ன கவலை? அவளை இங்க இழுத்து வச்சுக்கிட வேண்டியதானே, அதுக்கப்புறம் நீனும் அங்க போய் வந்து இருக்கலாம். உனக்கு என்ன ராசாத்தி, உன் மரும இருந்தானா இல்லாட்டா என்ன? அப்படி நான் நினைக்க மாட்டேக்கா. என் மொவளை கட்டி கொடுத்தாச்சு, இனி அவ அவ மாமியால தான் பார்க்கணும். என் மருமோ என்ன பாத்துக்கிடுவா? என் மருமொழியும் என் மொவளை மாதிரி தான்க்கா நான் நினைச்சிருக்கேன். நான் வேறுபடுத்தி ஒரு நாள் பார்த்தது இல்ல பாத்துக்கோங்க. சில நாள் எங்களுக்குள்ள சண்டை வரும், அதுக்காண்டி நான் விட்டு கொடுத்து ஒரு நாள் பேச மாட்டேன்க்கா. அரை மணி நேரம் காணல, எனக்கு வேற வயிறு வேற பசிச்சுக்கிட்டே இருக்கு. சரி ஒத்தையில சாப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, வாந்துங்கிட்டே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அவ வந்தா நாலு வார்த்தை பேசுவா, கலகலான்னு பேசிட்டு இருப்பா சந்தோஷமா. கூட நாலு வாய் நாலு வாய் என்ன, கூட நாலு தட்டு சோறு நான் தின்னு போடுவேன். உனக்கு என்னம்மா நல்ல மருமக கிடைச்சிருக்க. உனக்கு கிடைச்ச மருமோளை எப்படியா நல்ல கங்கமான குணம் தான். அவளை நீ தான் புரிஞ்சுக்கணுக்கா. நம்ம பிள்ளை மாதிரி நினைச்சுக்கிட்டா அவளும் நம்மள அம்மா மாதிரி நினைச்சுக்கிடுவா. என்ன அப்படி சொல்லுவியா Chellathayi? ஆமாக்கா, நீனும் நல்ல அன்பா இருந்து பாரு, அவளும் பாசமா இருப்பா. சரி Chellathayi போயிட்டாரேன்னா சரிக்கா பாத்துப்பா, சண்டை கிட்ட போடாத மருமோட்டேன்னா. ஆ சரி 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 மண்டை ஆட்டிக்கிட்டு போவோம். அடுத்தால நாலு நாள் கழிச்சு அடிப்படியே போடும். இதான் சோழி இந்த கிழவிக்கு.
எடி சிம்மு,
மனுஷன் என்ன கைத்து கட்டில தூக்கிட்டு வந்திருக்காரு? என்ன கைத்து கட்டில எங்க இருந்து தூக்கிட்டு வராரு?
எடி சிம்மு, நீ தானே சொன்ன எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வெக்கையா இருக்கு, பகல் நேரத்துல வெளியில உட்காரணும்னா இந்த திண்டு மேலதான் உட்கார வேண்டி இருக்கு, உட்காரதுக்கு ஒரு கட்டில் கிட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சண்டை போட்டேல்ல, அதான் கைத்து கட்டில் ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது இருக்கட்டும், துட்டு இல்லாத நேரத்துல எதுக்கு இதெல்லாம்? நான் அன்னைக்கு சும்மா சொன்னேன், உடனே வாங்கிட்டு வந்துட்டாராக்கோ.
கைத்து கட்டலு எவ்வளவு கைத்து கட்டல எங்களுக்கு ஒண்ணு வாங்கணுமே. சிம்மு நீ கொடுத்து வச்சவா. நீ சொன்ன உடனே மறு பேச்சு பேசாம உன் வீட்டுக்காரர் உடனே ஓடி போய் வந்துட்டார. கூறுகிட்ட மனுஷன் என் புருஷனும் இருக்கார, கூறுகிட்ட பிள்ளையாட்டு பெத்து போட்டிருக்கா என் மாமியாக்காரி. சிம்முக்கு புருஷனை மாதிரி இருக்கணும். சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வாங்கி வாங்கி கொடுக்காருல. துட்டு இல்லைன்னா என்ன, கஷ்டப்பட்டா என்ன, எதுனாலும் எப்படியாவது வாங்கி கொண்டு கொடுத்துடலாம்ல. அவர்லாம் மனுஷன், அவர்லாம் புருஷன். கைத்து கட்டல எவ்வளோனே?
இந்த கைத்து கட்டிலு ஒரு தெரிஞ்ச ஆளு செய்து கொடுத்தது. அதான் சரி துட்டு முன்ன பின்ன வாங்கிட்டு தான் போ அப்படின்னு சொல்லிச்சு. அந்த ஆளு தான் தூக்கிட்டு வந்துட்டேன். கல்லு போடட்டு சிம்மு கட்டில போட்டாச்சு. உட்கார்ந்து எல்லாரும் பேசுறதுக்கு நல்லா இருக்கும்ல.
கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு போறீங்களா?
வேண்டாம், இந்த மாடை பத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாரேன். இந்த வெயிலே கிடக்கும் பத்தியா, பாம்போல கிடக்கும்.
ஆ சரி சரி,
வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இந்த பையன் தான் அன்னைக்கு இந்த தர்பூசணி பழம் கேட்டுட்டே இருந்தான், வெயிலுக்கு திங்க நல்லா இருக்கும்னு. இந்த சுபிக்கு ரெண்டு தர்பூசணி பழம் வாங்கிட்டு வரமே.
அப்படியே ரெண்டு தர்பூசணி பழம் எனக்கு வாங்கிட்டு வந்துருங்கண்ணே, துட்டு புறவு தாரேன்.
ஆ சரிம்மா தங்கச்சி, வாங்கிட்டு வரேன்.
போன வாரம் சனிக்கிழமை அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வர சொன்னீ இந்த மனுஷன்ட்ட, வாங்கிட்டு வந்து கொடுத்தாரே, துட்டு கொடுத்தியா?
ஐயே அட ஆமா, மறந்தே போயிட்டேன் சிம்மு. தர்பூசணி பழம் வாங்கிட்டு வரட்டும், சேர்த்து கொடுத்துருந்தேன். நான் என்ன ஊரை விட்டு வாடியா பெற பெறேன். என்ன சிம்மு என்ன நம்ப மாட்டியாக்கும், தந்துருவேன்.
யாரு நீங்க தானே மறக்க மாட்டியா? நாலு பப்ஸ் வாங்கி வந்து கொடுத்தனே உங்க வீட்டுல. நாலு பப்ஸையும் நல்ல ஒன்ன மண்ணு தின்னுபுட்டு துட்டு தரேன்னு சொன்னியா, தந்தீங்களா?
ஐயே சின்னு உனக்கும் மறந்துட்டேன் பாத்துக்க. அப்பப்ப எனக்கு மறதி வியாதி வந்துருது, என்ன செய்ய?
மறதிக்கு மறந்து கொடுத்துருவோமா?
உடனே மருந்துக்கிறதுன்னு ஆரம்பிச்சிருவா. மருந்தெல்லாம் ஒண்ணு வேண்டாம் தாயே, ஞாபகமா தந்துருவேம்மா. அடுத்த வாரம் வந்து சம்பளம் வரும் பத்தியா, என் மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்தேனே மொத ஆளா உனக்கு, அதுக்கப்புறம் நம்ம சிம்முக்கு கொடுத்துருவேன்.
வசந்தி, அன்னைக்கு அரை கிலோ தக்காளி பழம் என்ன வாங்கிட்டு வர சொன்ன கடைக்கு போகும்போது வாங்கிட்டு கொடுத்தோம்ல, அதுக்கு துட்டு தரணும்ல, அதை மறந்துட்டியாக்கோ?
ஐயே எக்க உங்களுக்கு ஐயே எக்க ஞாபகம் இருக்க, மண்டையில ஞாபகம் இருக்கு. ஏக்கா உங்களுக்கும் சேர்த்து தந்துருதுக்கா, கவலைப்படாதீங்கக்கா, எல்லாருக்கும் ஒரே நாள்ல தந்துருதேன்.
கொடுத்தா சரிதான்.
வாங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருந்தா எப்படி, புது கட்டில உட்கார்ந்து பாப்போம்.
இந்த மனுஷன் சொன்னா கேட்காரா? இந்த கட்டில இவங்க வாங்கி வந்து போட்டிருக்காரு. சவத்தை இனி கட்டில விட மாட்டாளா, புடிச்சுக்கிடுவாள.
வாங்க உட்காருங்கம்மா தாய்மார்களே.
என்ன அங்க உட்காந்துட்ட?
ஏக்கா இங்க வந்து உட்காருக்கா, அதுக்கு வேற வாங்கி போட்டிருக்கு. நான் வேற உட்கார்ந்து உடஞ்சு கிடச்சு போயிடாது டி. பாவம் டி, இந்த ஓ மாப்பிள பாவம் கஷ்டப்பட்டு வாங்கி வந்து போட்டிருக்கா. நமக்கு எப்பவுமே இந்த இடம் தான் ராசி, இங்கனே உட்கார்ந்துக்கிட்டே நல்ல ஜம்முன்னு உட்கார வசதியாவும் இருக்கு.
சின்னு
விவகாரம் கூப்பிடுத, எதையாவது ஒண்ணு இழுக்குமே, அதுக்கு தானே கூப்பிடும்.
சின்னு உன் நாத்து வந்தது, இனி உனக்கு கொண்டாட்டம் தானே.
யாரு ஏன் நாத்து வந்தது எனக்கு கொண்டாட்டமா? எய்தாப்லே வென போல வந்து உட்கார்ந்துருக்காள, எனக்கு அது திண்டாட்டம் தான்.
நீ அப்படி திண்டாட்டம் சொல்லிவிடுவ? உள்ளுக்குள்ள உனக்கு என்ன, அங்க இங்கேயும் கறி கூட்டி ஏதாவது வேணும்னா கூட வாங்கிக்கிடலாம். நீ வைக்கலன்னா அவட்ட போய் வாங்கிக்கிடலாம். ஏதாவது அவசர காரியத்துக்கு அவ உதவி செய்வல்ல, உனக்கு என்ன பிரச்சனை?
பாருங்க நாலு முடி, இப்ப நான் நல்ல மூடுல இருக்கேன், அதனால பேசாம இருந்துட்டு இருக்கேன். இல்ல அப்பள மாதிரி கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செவிடு பேந்துரும்.
என்னம்மா உடனே அடிக்கிறது பிடிக்கிறதுமா தான் இருக்கு. சொன்னா ஒரு விஷயத்த சொன்னா என்ன ஏதுன்னு கேளாம். ஆமா சின்னு, இப்பதான் நாத்துப்படி ஒண்ணு போட்டு பாடப்படுத்தலாம், இல்ல கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே ஏதோ பாடப்படுத்திருப்பல்ல. அப்போ மாமியார் வீட்டுல தானே முதல்ல இருந்தா நீங்க இருக்கும்போது.
ஆமா நாலு முடி, அப்போ அவ மாமியா வீட்டுல தான் இருந்தா. ஒரு நாள் என்ன தினமா நடந்துச்சு?
அம்மைக்கு ரிங் போகுது.
மக்களே எப்படி டீ இருக்க? நல்லா இருக்கியா? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
இருக்கம்மா இருக்கேன், ஏதோ இருக்கேன்.
என்னடி என்ன மக்கா ஒரு மாதிரி அசந்தாப்புல பேசுத, ஒரு மாதிரி சலிச்ச மாதிரி பேசுத, ஏன் டி என்னாச்சு டி? ஏதோ பிரச்சனையாட்டி சொல்லுடி.
என் மாமியாரி இருக்கல்லம்மா, அவளுக்கு காலையில அஞ்சு மணிக்கு எந்திக்கணுமானா, அதுக்கப்புறம் காப்பி போட்டு கொடுக்கணுமா, இட்லி அவிக்கணுமா, சட்னி வைக்கணுமா, தோசையை சுடணுமா, அதுக்கப்புறம் மத்தியானம் சோத்த பொங்கணுமா, குழம்ப வைக்கணுமா, கூட்ட வைக்கணுமா, இதுக்கடையில வீட்டை தூக்கணுமா, தொடைக்கணுமா, கறிச்சட்டி கறிப்பானை எல்லாத்தையும் கழுவி எடுத்து கமத்தணுமா, அதுக்கப்புறம் துணியை துவைக்கணுமா. ஏம்மா சொல்லும் போதே மூச்சு வாங்குதம்மா. இந்த வேலையெல்லாம் செஞ்சா நான் என்ன ஆவேன்?
இந்த படுபாவி உன் மாமியார் அந்த பாதகத்தி என்கிட்ட என்ன சொல்லி கெட்டிட்டு போனா தெரியுமா? உன்ன ஒரு வேலையை செய்யாண்டா, சும்மா இருந்தா போதும், நானே எல்லாம் செஞ்சு ஆக்கி புறக்கி குடுக்கேன் உன் மவளுக்கு அப்படி இப்படி பொய்ய சொல்லில கெட்டிட்டு போயிட்டா. பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுத்துதாளா?
பின்ன சோறு பொங்காம எப்படி திங்க முடியும்? வெறும் தட்டா நாலா உடச்சியா திங்க முடியும்? நல்ல மொவா சோறு பொங்க முடியலையா, கறி வைக்க முடியல, திங்க முடியலன்னு சொல்ல வேண்டியதுதானே. அதை மட்டும் சொல்ல மாட்டல்ல தின்னி மூட்டை.
மக்கா இப்ப எங்கிட்டி இருக்க?
வீட்டுல தான் இருக்கேன், வேற எங்க காட்டுலயா இருக்கேன்.
டி உன் மாமியா கிழவி வீட்லயே கிடக்கட்டும் டி, அவளை பாட்டு போட்டு நீனும் உன் புருஷன் கூட தண்ணி கொடுத்துட்டு போயிருடி.
ஏத்தே
என்ன மருமோள சோறு பொங்கிட்டியா?
ஆமாத்தே பொங்கியாச்சி, நீங்க சாப்பிடுங்க. நான் எங்க வீட்டுக்காரர அதான் உங்க மொவனை கூட்டிட்டு தண்ணி கொடுத்துட போறதே.
என்ன மருமோள சொல்லுத? என் மவனை கூட்டிட்டு தண்ணி கொடுத்துட்டு போறியா?
ஆமா, இதுல என்ன இருக்கு? நீங்க மட்டும் உங்க மொவளுக்கு எப்படியெல்லாம் அட்வைஸ் கொடுக்கிய? ஒரு சின்ன வேலை உங்க மொவா அவளுக்குள்ள வேலையை மட்டும் பார்க்க சொல்லியிருக்கா உன் மாமியா. அவ மாமியாருக்குள்ள துணியை துவச்சு போட சொன்னாளா? இல்ல இல்ல. ஒரு கப் அரிசி பொங்கி கொஞ்சோண்டு கூட்டு வச்சு கொஞ்சோண்டு குழம்பு வச்சு அந்த வேலைக்கு போற மனுஷனுக்கு கொடுத்து விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் உங்க மொவளுக்கு? அதை கூட செய்ய கழியலன்னா அவ மாமியா சொல்லதானே செய்வா. அது அவ வீடு தானே, செஞ்சுதானே ஆகணும். செஞ்சாதானே திங்க முடியும். சோறு இல்லைன்னா வெறும் பானையை கடிச்சு முழுங்கவா செய்ய முடியும்?
ஆமா மருமோள நீ சொல்லுது சரிதான்.
உங்க மொவ சொல்லுதா இப்படி? அப்ப நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்கணும்? வாவா சொன்ன உடனே கோவம் பொத்துக்கிட்டு உடனே உன் புருஷனை கூட்டிட்டு தண்ணி கொடுத்தன பேருன்னு சொல்லிதேல, கொஞ்சமாவது ஏதாவது மனசுல இருக்கா? இப்ப நான் தண்ணி கொடுத்தேன் போறேன் உங்க மொவனை கூட்டிட்டுன்னு சொன்ன உடனே குபு குபு குபுன்னு எங்க இருந்து தண்ணி வந்தா தெரியல, சடக்கு சடக்குன்னு சாடிட்டேன். கன்னியாகுமரி கடலை கண்ணுல இருந்து சாடுத மாதிரிலாம் குபு குபுன்னு கண்ணீரை விடுதியா?
மருமோள என்ன மன்னிச்சிரு மருமோள, நான் இப்படி சொல்ல மாட்டேன். என் மாமளுக்கு இனிமே இப்படி சொல்லி கொடுக்க மாட்டேன். நல்லா இருப்ப மருமோள, என் மவனை கூட்டிட்டு நீ தண்ணி கொடுத்துட்டு போயிடாத.
போக மாட்டதே, ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு எப்படி உறக்கி அதே மாதிரிதான் எல்லாத்துக்கும். இனிமே இப்படி எல்லாம் பேசாதீங்க என்ன?
சரி மருமோள சரி.
அழாதீங்க, கண்ணை தொடங்க முதல்ல சிறையா இருக்கு, அழுதுட்டு இருக்குது. சோற பொங்கி நல்ல பாறை மீன் குழம்பு நல்ல மாங்காய் போட்டு வச்சிருக்கேன், வாங்க நம்ம டேட் சாப்பிடும்.
இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இதான் அன்னைக்கு நடந்துச்சு. என் மாமியா கறி அப்பப்பா இப்படிதான் எங்க நாத்துக்கு தேவையில்லாத ஐடியாலாம் கொடுப்பா.
ஏடி சின்ன, நீ சொன்னது சரிதான் டி. தண்ணி கொடுத்து நான் போறேன்னு சொன்னப்பறம் உன் மாமி அடங்கியிருக்கா.
ஆமாக்கா, அப்பதாங்க சும்மா இருக்க என் மாமியா கிழவி. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்க நாத்துக்கு அப்பம்லாம் ஐடியா கொடுக்கறது என் மாமியார் தான். இப்பதான் பேசாம இருக்கு பார்த்துக்கோங்க.
அப்போ உனக்கு பயந்தான் உன் மாமியார் இருக்கான்னு சொல்லு.
என் மாமியா கிழவியை நான் என்ன உருட்டி மிரட்டியா வச்சிருக்கேன்? அன்பால சொல்லுவேன், கேட்கலன்னா ரெண்டு போடுவேன், அதுக்கப்புறம் தன்னால சரியாயிரும்.
ஏ புஷ்பாக்கா, என்ன எந்திரிச்சா கொஞ்ச நேரம் உட்காருக்கா. நமக்கு நேரம் முறதே நம்ம சிம்மு வீட்டுல தானே நல்ல கலகலன்னு இருக்கு, நல்ல ஜாலியா இருக்கு.
சும்மா கடட்டி வா வீட்டுல உன் புருஷன் அடிச்சாலும் பிடிச்சாலும் ஏதாவது வேலைகளை செய்து எடுத்து வைப்பாரு. என் புருஷன் அப்படியா போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கும். சோறு தின்ட்டு அங்கனே தட்டை போட்டுருவாரு. நான் தான் போய் கழுவி எடுத்து வைக்கணும். வீட்டுல வேலை கிடக்குலட்டி எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா?
எங்க இரி, நானும் வரேன். என் மாமியாக்காரி வேற என்ன காணலன்னு சொல்லி சத்தம் போட்டு கிடக்குவாங்க. என் மாமியாக்காரி வேற நான் இல்லைன்னா சுவாரும் திங்காம பட்னியா கிடப்பா. சொந்தங்களே பாத்தீங்களா எ- எங்க நாத்து வீட்டுக்கு யாரு போறான்னு?
போறத பார்த்தாலே பயங்கரமா இருக்க. இனி என்ன பெகல நடக்க போது தெரியல நம்ம நாத்தி வீட்டுல.
சொந்தங்களே பாத்தீங்களா, ரவுடி ரங்கமாவா இருப்ப போல இருக்கு. நம்ம நாத்துக்காத என்னையோட தொலைஞ்சி.
அவளை பார்த்தோன்னே எனக்கு வயிற்று கலக்குதும்மா. நாத்தி எப்படி சமாளிக்க போறாலும் தெரியல. பொறுத்திருந்து பாப்போம்.
ஆமா சொந்தங்களே, அந்த காமெடி வீடியோ தான் அடுத்தாப்புல வரப்போகுது.
கலகலப்பு களை கட்ட போகுது.
ஆமா, நீங்களும் மறக்காம வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
அம்மா அஸ்மி ஜெசி சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சரி சொந்தங்களே, போயிட்டு வரேன்னா அடுத்த வீடியோல பாப்போம்.